ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒருத்தரை திரும்ப திரும்ப ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரே விஷயந்தான், அவர் போனதுனால அந்த இடம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது. எஸ், மீண்டும் மலேசியா நம்மளுடைய சுவாமி போகிறாங்க. ஆனால் இது எவ்வளோ சீக்கிரம் சொல்கிறீங்க, அந்த போஸ்ட் எப்போவே போட்டாங்களே, இன்றைக்கும் போஸ்ட்டு போட்டாங்க. மறுபடியும் நான் சொல்லணும்னு நல்லா இருக்காதுல்ல. சரி, நான் ஜூலை மந்த் சொல்லலான்ட்டு இருந்தேன். சரி, இருந்தாலும் பேசிடலாம் அப்படின்ட்டு ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை வந்து ஆறு மணிக்கு நம்மளுடைய சுவாமி அவர்கள் வராங்க. லொக்கேஷன் இங்கேயே இருக்குது. ஸோ மீண்டும் ஒரு சர்ப்ரைஸான விஷயம் அப்படிங்கிறதான். உண்மையாகவே சொல்லணும்னா மலேசியா சிங்கப்பூர் ஃபேன்ஸ்க்கு பேக் டு பேக் ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் ஒரு ரெண்டு தடவை போனவங்களும் இருக்காங்க, இப்போ மூணாவது தடவை போகிறவங்களும் இருப்பாங்க, முதல் முறையாக போகிறவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சிலருடைய வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படின்னா பக்கம் தானே, நம்ம போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்கும் வரும். ஸோ மீண்டும் சுவாமியை பார்க்கறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான சான்ஸு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய சபரி அவர்களும் பன்னிரெண்டாம் தேதி பறந்து வராரு அப்படிங்கிறதான். இந்த இந்த பிக் அவரோட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் இந்த பிக்கை ஷேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ அழகாக ஒரு ஜம்ப் இல்லை மலையில் சூப்பராக. சரி, இருந்தாலும் அவர் வந்து சனிக்கிழமை வராரு, ஓகேவா? ஸோ பன்னிரெண்டாம் தேதி ஜூலை அடுத்த மாதம். ஸோ ரெண்டு பேருமே வராங்க அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியான விஷயம். கண்டிப்பாக செலிப்ரிட்டிஸை நேரில் பார்க்கும்போது நம்ம திரையில் பார்க்குறோம், அதில் நமக்கு சுவாமியோ சபரியோ ஒரு மனசில் ஒரு இடத்துல இருப்பாங்க. ஆனால் நேரில் பார்க்கும்போது சீரியஸ்லி சொல்கிறேன், இன்னுமே க்ளோஸ் ஆவாங்க மனசில். ஆ இவ்வளோ ஒரு கைண்டாக இருக்காங்க, ஃபேன்ஸ் கூட ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஈச் அண்ட் எவ்ரி மூமெண்ட்டும் கவனிப்போம். அவங்க நம்மளை பார்க்குறது, ஒவ்வொருத்தருடையும் ரெஸ்பெக்ட் பண்ணுற விதம், அப்படியே லைஃப் லாங் அந்த மெமரிஸ் வந்து நம்ம மனசில் இருக்கும். விஜய் நட்சத்திரம் கொண்டாடுறதுக்குலாம் நான் இதுக்காகவே போவேன். செலிப்ரிட்டிஸை மீட் பண்ணுறது, அவங்க கூட ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி மீண்டும் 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 மலேசியா சிங்கப்பூர் ஃபேன்ஸ்க்கு ஹாப்பியான விஷயம். என்ன, எங்களையாட லாங்கில் இருக்கவங்க அவர் அங்கே போகிறது, என்ட்ரி ஆகிறது, அதில் லைவ் வீடியோ வர்றது, அப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் சொல்கிறது, அதை நினச்சி சந்தோஷப்படுறதுன்ட்டு இது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடைக்கிது. வேறு என்னங்க, மலேசியா சிங்கப்பூர் ரசிகர் நீங்கள் நல்லா இருங்க. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியான்.